மாமா என்ன பண்றீங்க?
ஏன் உனக்கு பார்த்தா தெரியலையாக்கும்? மீன் பிடிச்சிருக்கேன்டா. உனக்கு என்ன வேணும் இப்போ?
அத்தைக்கிட்டே மீனே பிடிக்காதே மாமா. நீங்க கொண்டு போனா அத்தை திட்டுவாங்கல்ல.
ஏ அவகிட்ட யாரா கொடுக்க போறா? அதை எப்படி பண்ணணும் எனக்கு தெரியும். நீ வேலையை பார்த்துட்டு போ.
சரி மாமா, நான் போறேன். நீங்க மீன் பிடிங்க.
என்னடா சோமு, ரொம்ப நாளாக வீட்டு பக்கமே வரல, என்ன விஷயம்?
அத்தை மாமா மீன் பிடிச்சிருக்காரு, அதை உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்னது மீன் பிடிச்சிருக்காரா? எனக்கே மீன் பிடிக்காத தெரியும்ல, அப்புறம் மீன் பிடிச்சிக்காரான எவ்வளோ தைரியம்? கொண்டு வரட்டும் பார்த்துக்கிறேன்.
அத்தை மாமா நான் கேட்டேனா அத்தைக்கு பிடிக்காதுல்ல, எதுக்கு நீங்க மீன் பிடிக்கிறீங்க? அதுக்கு மாமா சொன்னாரு அத்தைக்கிட்ட யார் கொடுக்க போறா அப்படின்னு சொன்னாரு.
அப்படியே சொன்னார் அந்த மனுஷன். என்கிட்ட கொடுக்காம யார்கிட்ட கொடுக்க போறாரு? வாரி. ஐயோ என்னையா பண்ணிக்கிருக்கீங்க? ஐயோ இவ பார்த்துட்டாளே எப்படி மீன் பிடிக்கிறத. இவளுக்கு எப்படி தெரியும் நான் மீன் பிடிக்கிறது? ஏய் சொல்றியா என்ன? என்னையா பண்ற? ம் மீன் பிடிச்சிருக்கேம்மா. என்னமோ மீனை கொண்டு ஏன்ட்ட கொடுக்காம வேற யாருக்கா கொடுக்க போறியாம்ல நீ? அச்சோ பயபுள்ள போட்டு கொடுத்துட்டான் போல. என்ன தைரியம் உனக்கு? இவ்வளோ திமிரா போச்சு. ஐயோ விடுமா விடுமா பாவம்மா, நானும் விடுமா விடுமா.
Subscribe பண்ணுங்க, like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.